தொழிலாளர் நலனை காத்திடுக. kanyakumari மாவட்டத்தில் தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்தின் கீழ் 9 வட்டார இயக்க மேலாளர்கள் மற்றும் 37 வட்டார ஒருங்கிணைப்பாளர்கள் பணியிடம் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இதில் தற்போது 8 வட்டார இயக்க மேலாளர்களும் 34 வட்டார ஒருங்கிணைப்பாளர்களும் வெளி ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிந்து வருகிறார்கள். இதுபோக ஒரு வட்டார இயக்க மேலாளர் பணியிடமும் 3 வட்டார ஒருங்கிணைப்பாளர் பணியிடமும் காலியாக உள்ளது. இதில் வட்டார இயக்க மேலாளர் பணியிடத்திற்கு பயணப்படி மற்றும் இதர படி உட்பட சம்பளமே 17,400 ரூபாய் மட்டும்தான். வட்டார ஒருங்கிணைப்பாளர் பணியிடத்திற்கு பயணப்படி மற்றும் இதர படிகளுடன் சம்பளம் 13,860 ரூபாய் மட்டும்தான் வழங்கப்படுகிறது. இவ்வளவு குறைவான ஊதியத்தில் ஒப்பந்த அடிப்படையில் இவர்கள் பணி செய்து வரும் நிலையில் சென்னையில் உள்ள தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவன மேலாண்மை இயக்குநரின் கடிதத்தில் வட்டார இயக்க மேலாளர் மற்றும் வட்டார ஒருங்கிணைப்பாளர்கள் தொடர்ந்து 3 ஆண்டுகளுக்கு மேல் ஒரே வட்டாரத்தில் பணிபுரிந்து வந்தால் அவர்களை வேறு வட்டாரங்களுக்கு மாற்றம் செய்ய உத்தரவிட்டுள்ளது. அதை அடிப்படையாக கொண்டு குமரி மாவட்டத்தில் 9 வட்டாரங்களில் பணிபுரிந்து வரும் 8 வட்டார இயக்க மேலாளர்கள் மற்றும் 34 வட்டார ஒருங்கிணைப்பாளர்களை குமரி ஆட்சியர் பணியிட மாறுதல் செய்து உத்தரவிட்டுள்ளார். அதே நேரத்தில் வேலை இடமாறுதல் செய்யப்பட்டுள்ளவர்கள் ஒப்பந்த பணியாளர்கள். இவர்களது ஒப்பந்த காலம் முடிவடைந்து 2 நாட்களுக்கு பின்னர் மீண்டும் புதிதாக வேலையில் நியமிக்கப்பட்டது போன்றே வேலை உத்தரவு வழங்கப்படுகிறது. இதே நிலையே ஆண்டுதோறும் பின்பற்றப்படுவது போன்று உள்ளது. நிலைமை இப்படி இருக்க 3 ஆண்டுகள் ஒரே வட்டாரத்தில் வேலை செய்தவர்களுக்கு இடமாறுதல் என்பது எப்படி சாத்தியம்? அரசின் இந்த அறிவிப்பே குழப்பத்தின் கூடாரமாக உள்ளது.
அதேபோல் வழக்கமாகவே வேலை இடமாறுதல்கள் ஏப்ரல் மே மாதத்தில் தான் நடைபெறும். ஆனால் டிசம்பரில் டிரான்ஸ்பர் செய்தால் ஏற்கனவே குறைந்த ஊதியத்தில் வேலை செய்யும் தொழிலாளர்களின் குழந்தைகளின் நிலைமை என்ன ஆகும்? திமுக அரசும் மாவட்ட நிர்வாகமும் இதற்கு என்ன பதில் சொல்ல போகிறது? திராவிட மாடல் அரசின் லட்சணம் இதுதானா?
தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கமானது கடந்த 2013ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. சுய உதவி குழுக்கள் அமைத்தல், கூட்டமைப்பை உருவாக்கி அரசு வழங்கும் நிதியை ஏழை எளிய மக்களுக்கு கிடைக்க செய்வது, அதன் மூலம் தொழில் வாய்ப்புகளை உருவாக்கி ஏழை மக்களின் பொருளாதாரத்தை மேம்பாடு அடைய செய்வது ஆகியவை இதன் முக்கிய பணியாகும். இந்த பணிகளை வட்டார இயக்க மேலாளர்கள் மற்றும் வட்டார ஒருங்கிணைப்பாளர்கள் மேற்கொள்கின்றனர். இது மட்டுமின்றி காலை உணவு திட்டத்தையும் தாயுமானவர் திட்டத்தையும் இவர்களே மேற்கொண்டு வருகின்றனர். ஏற்கனவே குறைந்த வருவாயில் வேலை செய்யும் ஒப்பந்த தொழிலாளர்களை இடமாறுதல் செய்வது அவர்களை இன்னும் கடுமையான மன உளைச்சலுக்கு உள்ளாக்கும்.
திமுக ஆட்சியில் தொடர்ந்து பலமுறை கோரிக்கை விடுத்தும் வட்டார இயக்க மேலாளர்கள் மற்றும் வட்டார ஒருங்கிணைப்பாளர்களுக்கு ஊதிய உயர்வு கோரிக்கையும் கிடப்பில் கிடக்கிறது. அவர்களது பணி நிரந்தர கோரிக்கையும் செவி சாய்க்கப்படாமல் உள்ளதையும் சுட்டிக்காட்டுகிறேன். இத்தனை துயரங்களுக்கு மத்தியில்தான் இடமாறுதல் செய்து இன்னும் அதிர்ச்சியை கொடுத்துள்ளது திமுக அரசு. இதற்கு எதிராக என் குரல் பணியாளர்களின் நலன் சார்ந்து எப்போதும் ஒலிக்கும். இதேபோல இந்த பணிக்கு தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு பல நிபந்தனைகளும் விதிக்கப்பட்டுள்ளது. அவற்றில் மிக முக்கியமாக தேர்வு செய்யப்பட்டவர்கள் பணி நிரந்தரம் குறித்து எதிர்காலத்தில் எவ்வித உரிமையும் கோர இயலாது. வேலை செயல்பாடு திருப்தியாக இல்லாத பட்சத்தில் எவ்வித முன் அறிவிப்புமின்றி வேலையிலிருந்து விடுவிக்கப்படுவர் என வேலை பாதுகாப்பு இல்லை என்பதை சுட்டிக்காட்டும் வாசகங்கள் இடம்பெற்றுள்ளன. தமிழக அரசுக்கு பணியாளர்கள் குறித்த கவலையும் அக்கறையும் துளியும் இல்லை. வட்டார இயக்க மேலாளர்கள் மற்றும் வட்டார ஒருங்கிணைப்பாளர்கள் பணிகளில் அதிக அளவில் மங்கையரே உள்ளனர். இந்நிலையில் இதுதான் பெண்களுக்கு கொடுக்கும் மரியாதையா என்னும் கேள்வியும் எழுகிறது. அரசு போர்க்கால அடிப்படையில் இவர்களை பணி நிரந்தரம் செய்வதோடு இடமாறுதல் உத்தரவை ரத்து செய்து பழைய பணியிடங்களில் தொடர ஆவண செய்யும்படி வலியுறுத்துகிறேன். என்றும் மக்கள் பணியில் என் தளவாய் சுந்தரம் எம்எல்ஏ, கழக அமைப்பு செயலாளர், முன்னாள் அமைச்சர், குமரி கிழக்கு மாவட்ட கழக செயலாளர்.